Hello world for ever. மனித உடம்புல வந்து கால்சியம் சத்து வந்து எந்த அளவுக்கு அந்த மினரல்ஸ் வந்து தேவைப்படுதோ அதே அளவுக்கு அதுக்கு அடுத்தபடியா வந்து நம்ம உடம்புல வந்து பாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மினரல்ஸ், ஒரு தாது பொருள் வந்து நம்ம உடம்புல வந்து தேவைப்படும். ஸோ இது பாத்தீங்கன்னா எலும்பு பல்லுக்கு மட்டும்தான் முக்கியம் கிடையாது, அதை தாண்டி வந்து நிறைய விஷயத்துக்கு தேவைப்படுது. பட் இந்த பாஸ்பரஸ் லெவல் வந்து ஒரு நாளைக்கு நம்ம உடம்புக்கு வந்து எவ்வளவு தேவை, ஸோ அது நார்மலா இருந்தா கரெக்டா இருக்கும். ஸோ அதை விட வந்து குறைஞ்சாலும் ப்ராப்ளம், அதிகமானாலும் ப்ராப்ளம். இந்த பாஸ்பரஸ் சத்து குறைபாடுனால, டிஃபிஷியன்சினால இல்ல அதிகமான என்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம நேரிடும், நமக்கு எந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். Anyway, I am Pandi, Pandi statement. So இந்த பாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மினரல்ஸ் வந்து ஒரு நாளைக்கு ஏழ்நூறு மில்லி கிராம் அளவுக்கு வந்து நம்ம உடம்புக்கு வந்து தேவை. பட் பாஸ்பரஸ் டெஃபிஷியன்சி வந்து நம்ம உடம்புக்கு வந்து அதிகமாக வராது. ஏன்னா இதுல நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்களை நிறைய பாஸ்பரஸ் வந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை, ஒரு முட்டை சாப்பிட்டீங்கன்னா ஆறு கிராம் புரோட்டீன் இருக்குன்னா கிட்டத்தட்ட நூறு மில்லி கிராம் வந்து பாஸ்பரஸ் வந்து இருக்கு. ஸோ அது போல பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் எதுல அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதை வந்து பின்னாடி பார்ப்போம். இந்த பாஸ்பரஸ் யாருக்கெல்லாம் கம்மியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு கம்மியாக சான்சஸ் இருக்கு சான்சஸ் இருக்கு. கிட்னி ப்ராப்ளம் வந்து இருக்கிறவங்களுக்கு சான்சஸ் வந்து கம்மியாகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு. அது போல இந்த வயிறு வலி சம்பந்தமான இந்த மாதிரி மாத்திரைகள் வந்து டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் இவங்களா வாண்டடா எடுக்கக்கூடிய ஒரு சில மாத்திரைகள்னால ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்களுக்கு, அது போல பார்த்தீங்கன்னா மது பழக்கம் இருக்கிறவங்களுக்கும் இந்த பாஸ்பரஸ் டெஃபிஷியன்சி வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நம்ம அவாய்ட் பண்றதுனால நம்ம இதுல இருந்து கொஞ்சம் பாதுகாத்துக்கொள்ளலாம். இந்த பாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது எது எதுக்கு நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய எலும்புகளுக்கு. ஸோ எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு கால்சியம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ பாஸ்பரஸும் வந்து அந்த அளவுக்கு தேவைப்படும். கே அது போல பற்களுக்கு வந்து தேவைப்படுது. நம்மளுடைய தசைகள், நம்மளுடைய மசில், நம்ம வந்து ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் செயல்படும் போது நம்மளுடைய தசைகளுக்கு வந்து வலு கொடுக்கறதுக்கு இந்த பாஸ்பரஸ் வந்து உதவி புரியுது. ஸோ அதை விட தாண்டி நம்மளுடைய டிஎன்ஏ, மரபு பொருளான டிஎன்ஏக்கு, ஜெனட்டிக் மெட்டீரியலான டிஎன்ஏக்கு பாஸ்பரஸ் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை தாண்டியும் வந்து நம்மளுடைய செல்கள் வந்து ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கிறது, பழைய செல்கள் அழிந்து புது செல் வந்து புதுப்பிக்கிறதுக்கும் இந்த பாஸ்பரஸ் சத்து வந்து ரொம்ப இன்றியமையாத ஒன்று. ஸோ அதனால பாஸ்பரஸ் வந்து நம்ம உடம்புக்கு வந்து நல்லாவே தேவை. ஸோ இந்த பாஸ்பரஸ் வந்து ஒரு நாளைக்கு எழுநூறு மில்லி கிராம் அளவுக்கு தேவை அப்படின்னு சொல்லப்படுது. பட் இதை விட அதிகமாச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பாஸ்பரஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது. ஸோ அதுக்கடுத்து இந்த ஆஸ்டியோபோரோசிஸ், காலில் வந்து இந்த முறிவு, கால் தேய்மானம், இதெல்லாம் பெயின் வந்து ரொம்ப எலும்புகள். ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து பாஸ்பரஸ் அதிகமாகும் போது கால்சியம் சத்து வந்து கம்மியாகும். ஸோ அதை வந்து பேலன்ஸ் பண்ண முடியாது. ஸோ அது இன்க்ரீஸ் ஆகும்போது ஆஸ்டியோபோரோசிஸ் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை விட இந்த பாஸ்பரஸ் கால்சியம் லெவலும் பாஸ்பரஸும் ஈக்குவலாக இருக்கணும். ஸோ ஒன்று விட ஒன்று வந்து அதிகமாகும் போது அந்த இடத்துல ப்ராப்ளம் வந்து வருது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நம்ம இந்த பாஸ்பரஸ் லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அந்த பாஸ்பரஸ் ஃபுட் வந்து எதில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டையில் இருக்குது, பாலில் இருக்குது, அது போல் பருப்பு வகைகள்லாம் இருக்குது. ஸோ அதுலலாம் வந்து ப அந்த பச்சை பயிறு இதுலலாம் வந்து பாஸ்பரஸ் லெவல் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் இந்த மாதிரி இதுல அசைவ உணவுகள்லையும் வந்து பாஸ்பரஸ் சத்து வந்து அதிகமாகவே இருக்குது. டார்க் சாக்லேட், ஸோ இதுலலாம் பாஸ்பரஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பாஸ்பரஸ் லெவல் வந்து அதிகமாகவும் எடுக்கக்கூடாது, கம்மியான லெவல்லையும் நம்ம கொண்டு போகக்கூடாது. ஸோ ரெண்டுமே ப்ராப்ளம். ஸோ இக்கட்டான அந்த ஒரு நார்மல் ரேஞ்சில் வச்சுக்கிறது தான் எப்பயுமே முக்கியம். ஆனால் பாஸ்பரஸ் நம்ம உடம்புக்கு வந்து இன்றியமையாத ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு மினரல்ஸ் தான். ஸோ பாஸ்பரஸ் பற்றி, ஏன்னா நம்மளோட எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா கால்சியம் சத்து தான், கால்சியம் சத்து தான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்போம். கால்சியமும் தேவை, பாஸ்பரஸும் தேவை. இந்த ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும்போது தான் நம்மளுடைய உடம்பு, நம்மளுடைய இது ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுடைய உடம்புக்கு மிக ஒரு முக்கியமான ஒரு மினரல்ஸ் தான் இந்த பாஸ்பரஸ். ஸோ இது ரிலேட்டடான சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.